இரண்டிரண்டாய். பூமி மக்களால் நிறைந்திருந்தது. ஏன் இவர்களை படைத்தோம் என்று தேவனே வருந்தும் அளவிற்கு மக்கள் பாவம் செய்தனர். ஒரு பெரும் வெள்ளத்தை அனுப்பி எல்லோரையும் பூமியிலிருந்து அழிக்க தேவன் முடிவு செய்தார். நோவா என்ற பெயர் கொண்ட ஒரு மனிதன் இருந்தான். அவன் மற்றவர்களைப் போல் இல்லாமல் தேவனை நேசித்து அவருக்கு கீழ்ப்படிந்த ஒருவனாயிருந்தான். தேவன் அவனையும் அவன் குடும்பத்தையும் இந்த பேரழிவிலிருந்து தப்புவிக்க நினைத்தார். தேவன் அந்த பெரும் வெள்ளத்தை குறித்து நோவாவை எச்சரித்தார். ஒரு பெரிய படகை செய்யும்படியும் அதில் மேல்கூரை, மூன்று தளங்கள், ஒரு ஜன்னல் மற்றும் ஒரு கதவை கொண்டு அதை உருவாக்கும்படி அவனிடம் கூறினார். தேவனுக்கு கீழ்ப்படிந்து நோவாவும் அந்த பெரிய படகை கட்டினான். எல்லா வகை மிருகங்களிலும் ஒரு ஆண் ஒரு பெண் என இரண்டிரண்டாய் சேகரிக்கும்படி தேவன் நோவாவிற்கு கட்டளையிட்டார். பின்பு நோவாவும் அவன் குடும்பமும் மற்ற மிருக ஜீவன்களும் படகிற்குள் சென்றனர். தேவன் அந்த படகின் கதவை மூடினார். நாற்பது நாள் தொடர்ந்து மழை பெய்தது. வானத்திலிருந்து தண்ணீர் ஊற்றியது. கடல் மற்றும் ஏரிகளில் தண்ணீர் உயர்ந்தது. உயரமான மலைகளும் வெள்ளத்தினால் மூழ்கி போனது. இதற்கிடையில் நோவாவும் அவன் குடும்பத்தாரும் மிருக ஜீவன்களும் பெரிய வெள்ளத்தில் பாதுகாப்பாய் படகில் பயணித்தனர். தேவன் ஒரு நிமிடம் கூட நோவாவை மறக்கவில்லை. தேவன் காற்றை வீசும்படி அனுப்பினார். தண்ணீர் மட்டம் குறைந்தது. படகு அரராத் மலை மீது தங்கிற்று. நோவா ஒரு புறாவை வெளியே அனுப்பினான். அது திரும்ப வரவில்லை என்றால் வெளியே பாதுகாப்பாக உள்ளது என்று அவன் தெரிந்து கொள்வான். பூமி காய்ந்தவுடன் தேவன் அவர்களை வெளியே வரச் சொன்னார். இனி இந்த உலகத்தை தண்ணீரால் அழிக்க மாட்டேன் என்று தேவன் உறுதியளித்து அவர் வாக்குறுதிக்கு அடையாளமாக வானவில்லை வைத்தார்.